ஸ்கூலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு வந்த உடனே வந்துட்டு அன்பாக நாலு வார்த்தையை பேசுவோம். வீட்டில் எல்லாமே மாறிடும். வேலைக்கு போயிட்டு வருவோம், கடைக்கு போயிட்டு வருவோம், எங்கே வேணாலும் போயிட்டு வருவோம். பிரச்சனைகளோடு வந்திருக்கலாம், பரவாயில்ல. அனைத்தையும் அப்படியே எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படி அன்பு வார்த்தைகளை போட்டோன்னா என்ன வரும்? அன்பு தான் வரும். அவங்களுக்கு கோபம் இருந்தால் கூட, ஏதோ ஒரு வருத்தம் இருந்தால் கூட, நாம் போட்ட அந்த வார்த்தை கண் பார்வையிலே பேசும் தெரியுமா? நம்மளுடைய கண் பார்வையில் இருக்கக்கூடிய அதில் இருக்கக்கூடிய அந்த மாற்றங்களே அவங்களுக்கு இருக்கும். அதை பழகணும், முயற்சி செய்யும். கண்டிப்பாக அன்பாக நாம் இருக்க முடியும். அன்பு ஒன்றுதான் இந்த உலகத்தையே மாற்றக்கூடியது. எதை வேணாலும் நம்ம பயன்படுத்தி பார்க்கலாம். ஆனால் அன்பினால் எந்த ஒரு விலங்கினத்தை கூட நாம் வந்து அமைதியாக்கிவிட முடியும். அன்பாக பழகுவோம், அன்பாக மலர்வோம், வாழ்க்கை இனிமையாக மாற்றுவோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.